அமோனியம் நைட்ரேட் அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. முழுமையா தயார் செய்யாம அவசர அவசரமாக வந்து அதை வெடிக்க வச்சிருக்கிறாங்க. இந்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால மட்டுமே இதை ஹிந்து நாடா நம்ம அறிவிச்சிட முடியாது. வழி தவறி போகாமல் நம்ம எப்படி தடுக்கணுங்கிறதான் வந்து இஸ்லாமிய சமூகம் முயற்சி செய்யணும். ஆனா என்ன பண்றாங்கன்னா இதை வந்து Hindutva அமைப்புகள் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. அது மதச்சார்பற்றாக நாடாக இருக்கும் வரை மட்டுமே அது நாடாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அங்க சிவில் வார் தான் நடக்கும்.
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் Delhi யில Red Fort ல செங்கோட்டையில் நடந்த ஒரு குண்டு வெடிப்பு ஒரு பெரிய விவாதத்தை தேசம் முழுக்க கிளப்பியிருக்கு. தொடர்ந்து நடந்து வர இந்த தீவிரவாத சம்பவங்கள் அது ஏன் நடக்குது, அதற்கு பின்னணி என்ன, இதுக்கு Islam காரணமா இல்ல வேற ஏதாவது இதற்கான பிரச்சனையா, இல்ல காஷ்மீர் பிரச்சனை தீர்ந்துச்சின்னு சொன்னாங்க, அது தீர்ந்ததா இல்லையா, ஏன் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு, இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் வருது. அதே சமயத்துல இது பாஜக அவர்கள் தரப்பு இல்லை Hindutva தரப்பிலிருந்தே திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடியே வந்து புல்வாமாவும் சரி அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து பாஜகவே அவங்க ஆளை வச்சு நடத்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சில நெரேட்டிவ்ஸ் பில்டப் ஆச்சு. அந்த மாதிரி ஏதாவது இதற்கு ஒரு பின்னணி பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சில கேள்விகளை எடுத்துக்கிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கூட அதை பத்தி பேசுறதுக்கு அருள் முருகானந்தம் இருக்காரு, வழக்கறிஞர். சார் வணக்கம். ஸோ இப்போ நம்ம இந்த Delhi குண்டுவெடிப்பு நடந்திருக்கு, அதுக்கு பின்னாடியில வந்து ஒரு ஜெய்ஷே முகமது மாதிரி இல்லை வேற ஏதாவது ஒரு தீவிரவாத இயக்கங்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு பேசுறாங்க. ஒவ்வொரு தடவையும் இது நடக்கிறது தான். ஒரு தீவிரவாத சம்பவம் நடந்த உடனே இந்த மாதிரி நிறைய நரேட்டிவ்ஸ் வரும், ஒரு Islam த்துக்கு எதிராக இல்லை முஸ்லீம்களுக்கு எதிரான பிரச்சாரங்கள் வரும். அவங்க வந்து அதை பேசுறதுக்கு வேற மாதிரி ஒரு முயற்சி பண்ணுவாங்க, அதை வேற மாதிரி நெரேட்டிவை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை நம்ம எந்த மாதிரி அணுகணும் அப்படிங்கிறது நீங்க உங்களுடைய ஸ்டாண்ட் சார்.
சார் நன்றிங்க. இப்ப பாத்தீங்கன்னா நடந்தது ஒரு தீவிரவாத செயல். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீவிரவாத செயலுக்கு ஒரு மத அடையாளம் கொடுப்பதே தவறானது நம்புறேன். இது சிலருடைய இது, அதாவது ஒரு பெரிய சமூகம் இருக்குது, ஒரு காரணத்துக்காக போராடுறாங்க அப்படின்னா அதுல சில பேர் ஆயுதங்களை கைகொள்றாங்க. அதுக்காக வந்து அந்த சமூகத்தையே அந்த மதத்தையே வந்து நாம குறை சொல்லுவதுங்கிறது ஒரு தவறான விஷயமாக இருக்கிறது. கார் வெடிப்புன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து அது என்னுடைய புரிதலுக்கு உட்பட்ட வரைக்கும் வந்து ஒரு முழுமையான குண்டா இல்லை. அமோனியம் நைட்ரேட் அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, முழுமையா தயார் செய்யாம அவசர அவசரமாக வந்து அதை வெடிக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதா வந்து என்னுடைய புரிதலாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இது நடந்த உடனேயுமே இதற்கு காரணம் இஸ்லாமியர்கள் தான், அதாவது இதுல சம்பந்தப்பட்டவங்க இஸ்லாமியர்கள், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா இதுக்கு வந்து Islam காரணமா அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. இது எதுக்கு எடுத்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் அந்த மாதிரி பேசி இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்பு பிரச்சாரம் கட்டமைக்கப்படுது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு செயல் நடக்கும் பொழுது அதுல வந்து நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுது. உயிரிழப்பு ஏற்பட்டுட்டாவே அது வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து எமோஷனலா சென்சிட்டிவா இதை வந்து நம்ம வந்து அதை எடுக்க ஆரம்பிக்கிறோம். அந்த நேரங்கள்ல இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்கள் மக்களிடம் மிக கடுமையான மத வெறுப்பையும் மத பிளவையும் விதைக்குது. இதனால இந்தியாவுக்கு நல்லது இல்லைங்க. ஏன்னா நாம விரும்பினாலும் விரும்பாட்டியும் இது பல மதங்களை கொண்ட மக்கள் வாழும் ஒரு நாடு. இது வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால மட்டுமே இதை ஹிந்து நாடா நம்ம அறிவிச்சிட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. பல மதங்களை சேர்ந்த மக்கள் வாழும் நாட்டுல அது மதச்சார்பற்றாக நாடாக இருக்கும் வரை மட்டுமே அது நாடாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அங்க சிவில் வார் இதுதான் நடக்கும், சிவில் வார் தான் நடக்கும். இந்த புரிதல் இல்லாம, அதாவது அவங்க பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமா இருக்கும் ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறாங்க. ஆனா இதற்கு ஏற்படக்கூடிய உயிரிழப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. சோ இப்படிப்பட்ட ஒரு நேரட்டிவை செட் பண்றது ரொம்ப ஆபத்தானது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் நிச்சயமாக நிறுத்தப்பட வேண்டும். அதே சமயம் நம்ம இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
இப்போ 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 வந்து ஒரு இதுல இன்னொரு ஒரு ஆங்கிள் இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் அவங்க பண்ணக்கூடாது. இதை அவங்க தரப்புல இருந்து இல்ல வந்து பாஜகவுக்கு எதிர் தரப்புல இருந்து வேற ஒரு நெரேட்டிவ் ஒண்ணு வருது. அதாவது இதை பாஜகவே ஆள வச்சு செஞ்சிருக்கலாம், இல்ல வந்து அவங்க பஜ்ரங் தள் மாதிரியான இயக்கங்கள் அவங்க வந்து பாஜகவிற்கு ஒரு ஆதரவுக்காக இந்த சமயத்துல கரெக்டா பீகார் எலெக்ஷன் வரை வந்துருச்சு. ஸோ அதுல அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ன்றதுக்காக, ஏன்னா புல்வாமா தேர்தலை அப்படிதான் அவங்க பார்த்தார்கள், அந்த மாதிரி இதையும் வந்து பண்ணலாம் அப்படி கூட ஒரு நெரேட்டிவ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதுல ஏதாவது சாரம் இருக்குமா இல்லை எப்படி?
இல்ல, அதாவது வழக்கமாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் நேரத்திலும் ரெண்டு நாட்டு தலைவர்கள் சந்திக்கக்கூடிய நேரத்திலும் தீவிரவாதிகள் இப்படிப்பட்ட தாக்குதல்களில் ஈடுபட்டு ஒரு குழப்பத்தை உண்டாக்க முயற்சி பண்ணுவாங்க. அதனால் இந்த ஒரு காரணத்துக்காக மட்டுமே நாம வந்து இதை வந்து BJP தான் பண்ணுச்சுன்னு நம்ம சொல்லவே முடியாது. இதுல நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாக்குதல்கள் இப்ப இருக்கக்கூடிய மீடியா தகவல்கள் மற்றும் அரசாங்க தகவல் வச்சு பார்க்கும் பொழுது டிசம்பர் 6 ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் பல இடங்களில் குண்டு வைக்க திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த திட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டதால் அதுல இருந்து கைது செய்யப்படாமல் தப்பிய ஒருவர் அவசரத்துல வெடிக்க வச்சதாக சொல்றாங்க. நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த மாதிரியான செயல்கள்ல சில இஸ்லாமியர்கள் ஈடுபடுவதால் அனைத்து இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் இல்லை. அதே சமயம் ஆமா சிலர் வழிதவறி போய் தப்பு செஞ்சுட்டாங்கிறத ஒத்துக்கிட்டு அதை கண்டிச்சு இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்பதற்காகவும் அதை வந்து எப்படி அட்ரஸ் பண்றது, மற்றவங்க வழி தவறி போகாமல் நம்ம எப்படி தடுக்கணுங்கிறதான் வந்து இஸ்லாமிய சமூகம் முயற்சி செய்யணும். ஆனா என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல இது வந்து Hindutva அமைப்புகள் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 3 டாக்டர்ஸ் விடுதலை செஞ்சுட்டாங்க. ஒன்னையும் முதல்ல கைது செய்யப்பட்டவங்க 5, அதாவது 4 பேர் கைது செய்யப்பட்டாங்க, ஒருத்தர் இறந்துட்டாரு. Doctor Muzammil Shakeel, doctor Adil Ahmed, doctor Shaheen, doctor Ahmed Mohiuddin Syed, இவங்க எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட doctor Rehan, doctor Mohammed, doctor Mustakam இவங்களை வந்து விடுதலை பண்ணிருக்காங்க. உடனேயும் முதல்ல கைது செய்யப்பட்டவங்களே விடுதலை செஞ்ச மாதிரி சொல்லி பாருங்க இதுல வந்து இஸ்லாமியருக்கு சம்பந்தம் இல்ல, இது வந்து சங்கியோட வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரத்தை செட் பண்றாங்க. ஆனா அவங்க சொல்றது தவறான தகவல்ங்கிறதே இவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இது என்ன விஷயம்னா, அவங்க தப்பு இருக்குதுப்பா, மத்தவங்க இனிமே இந்த மாதிரி போகாம நம்ம எப்படி தடுக்க போறோங்கிற முயற்சியில இறங்கணும். சோ ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்யக்கூடிய Hindutva அமைப்புகள், இன்னொரு பக்கம் அந்த தவறை ஏத்துக்கிட்டு அதை எப்படி சரி பண்றதுங்கிறத யோசிக்காம சில பேர் செஞ்ச தவறு இந்த மாதிரி நடந்திருக்குது, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இனி மத்தவங்க அப்படி போகாம நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம சமூகம் என்ன செய்யணும்னு யோசிக்காம அதை நேரட்டிவ் செட் பண்ணி அதை டிஃபெண்ட் பண்றாங்க இஸ்லாமியர்கள். சோ ரெண்டு பக்கமுமே மிக தவறான அணுகுமுறைகளை கொண்டு போறாங்க. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து ஒரு மிக கடுமையான மத வேற்றுமைக்கும் மத பிரிவினைக்கும் உட்படுத்தப்படும் அப்படிங்கிறதுதான். சோ இரண்டு தரப்புமே இதை வந்து பொறுமையா புரிதலோட பகுத்தறிவோட அணுகுனா மட்டும்தான் இதற்கான தீர்வு கிடைக்கும் நான் நம்புறேன் சார்.
Yeah, okay. So அதாவது நம்ம என்ன சொல்றோம், ஒண்ணு Hindutva தரப்பிலிருந்து அவர்கள் இதை இந்த மாதிரியான வாய்ப்புகளை எல்லாம் வந்து Islam த்துக்கு எதிரான ஒரு பிரச்சாரமா கட்டமைக்கும் போது அங்க ஒரு மத வெறுப்பு ஒண்ணு உருவாகுது, சமூகங்களுக்குள்ள பிளவு உருவாகுது. அதே சமயத்துல முஸ்லீம் தரப்புல இருந்து இல்ல இல்ல நாங்க செய்யவே இல்லை அப்படின்னு செய்யும் போது ஒரு டினையல், அதாவது ஜிஹாத் அப்படிங்கிறது Islam துடைய ஒரு ஆதார ஒரு சிந்தனாவாதம், அதுதான் நிறைய பிரச்சனைகளுக்கு உலக அளவுல Islam துக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு அப்படிங்கிறத Muslims ஒத்துக்கணும். அது வந்து ஒரு எலிஃபென்ட் இன் the room அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ரூம்ல இருக்கிற ஒரு பெரிய யானையை நான் வந்து அதை கண்டுக்காம நான் ரூம்ல சுத்திக்கிட்டே நான் இருந்தேன்னா வந்து அது ஒரு பிரச்சனையாகும்.
ஆமாங்க சார்,
ஸோ இல்லை இங்க இருக்க எலிஃபென்ட் அதை வந்து நான் அப்புறப்படுத்தணும் ரூமை விட்டு அப்படின்னு சொல்லும்போது தான் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய எக்ஸ்பிளனேஷன்ல இருந்து புரியுது.
வாதமா இருக்கு.
அதை இருதரப்பும், குறிப்பா இருதரப்பிலும் இருக்கிற ஒரு அறிவாளிகள், ஒரு ஒப்பீனியன் லீடர்ஸ் வந்து அதை எடுத்துக்கிட்டு முன்னெடுப்பாங்கன்னு நினைக்கலாம், நம்புறோம். கலந்துக்கிட்டு உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றிங்க சார். Thank you sir.